கோவையில் விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் நெல்லை பாளையங்கோட்டையில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பள்ளிகளுக்கு செல்கின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் நேரலில் இணைகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், வணக்கம். இன்று நெல்லையில் பள்ளிகள் திறப்பு பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக கோடை விடுமுறைக்கு பிறகு இன்று பள்ளிகள் அனைத்தும் திறக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியில் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிக அதிகமான பள்ளிகள் என்பது உள்ளன. இந்த பள்ளிகளுக்கு இன்று காலையிலிருந்தே தங்கள் உற்சாகமாக மாணவ மாணவிகள் இந்த பள்ளிக்கு வந்தார்கள். குறிப்பாக இந்த கிட்டத்தட்ட அதிகமான மாணவ மாணவிகள் படிக்கக்கூடிய பகுதியாக பாளையங்கோட்டை பகுதி என்பது கருதப்படுகிறது. பாளையங்கோட்டை பகுதி முழுவதுமே தங்களுடைய இந்த அதிகமான பள்ளிகள் இருப்பதன் காரணமாக பாளையங்கோட்டை பகுதி முழுவதுமே இன்று காலையிலிருந்து போக்குவரத்து என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானது.
இணைச்சட்ட நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி எட்டு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு.
குறிப்பாக நாம் இருப்பது பாளையங்கோட்டையில் உள்ள ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் இருக்கிறோம்.
நான் இன்று உனக்கு விதிக்கும் அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு.
இந்த பள்ளியில் நேரடியாக புதிதாக வந்த மாணவ மாணவி மாணவிகளுக்கும் ஏற்கனவே படித்த மாணவிகளுக்கும் ஆளாத்தி எடுக்கப்பட்டது.
அப்பொழுது உலகில் உள்ள மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் மேலாக உன் கடவுளாகிய ஆண்டவர்
மேலும் அந்த அங்கு உள்ள தலைமை ஆசிரியர் தெரிவிக்கும் போதே பாலைவனமாக இருந்த இந்த பள்ளி கிட்டத்தட்ட இன்று சோலைவனமாக மாறியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு ஆசைகள் எல்லாம்
என அந்த அளவுக்கு மாணவ மாணவிகளை வந்து வரவேற்கும் விதமாக அந்த பள்ளி என்பது பல்வேறு உற்சாகங்களை நடத்தி கொண்டு வருகிறது. ஏற்கனவே மிக அதிகமாக வரக்கூடிய இந்த பள்ளியில் உள்ள மாணவிகளுக்கு தற்போது இங்குள்ள மாணவிக்கும் ஆசிரியர்களுக்கும் தொடர்ந்து தங்களுடைய அந்த ஆராத்தி என்பது எடுக்கப்பட்டு அவர்களை வரவேற்கும் விதமாக அழைக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்த இன்று புதிதாக புதிதாக வரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் பல்வேறு உற்சாகம் என்பது அளிக்கப்பட்டு வருகிறது.
பள்ளிகள் திறப்பு குறித்த விரிவான விளக்கங்களுக்கு நன்றி செல்வராஜ்.